தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தவெகவுடன் பேச்சுவார்த்தையை தொடங்கினார். தவெகவுடன் பேச்சுவார்த்தையை தொடங்கினார். திமுக அதிர்ச்சி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தமிழக வெற்றி கழகத்துடன் பேச்சுவார்த்தையை தொடங்கினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டசபை தேர்தல் சூடுபிடிக்க ஆரம்பித்துள்ளது. குட்டி கட்சிகள் எல்லாம் திமுக, அதிமுக ஆகியவற்றில் பேரம் படியாத காரணத்தினால் தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி நடக்க ஆரம்பித்துள்ளன. திமுகவிடம் பேச்சுவார்த்தையை நடத்திய ஒருவர் தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்திடம் பேச்சுவார்த்தையை துவங்கியுள்ளார். இது திமுகவுக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. அவர் வேறு யாரும் அல்ல, டாக்டர் ராமதாஸ். டாக்டர் ராமதாஸ் தலைமையிலான பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாக உடைந்து விட்டது. அன்புமணி ராமதாஸ் தற்பொழுது அதிமுக கூட்டணியில் உள்ளார். ஆகவே திமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வந்தார். ஆனால் திமுகவோ மூன்று தொகுதிகளுக்கு மேல் தர முடியாது என்று கூறிவிட்டதாக கூறப்படுகிறது. மேலும் பாமக உள்ள இடத்தில் திருமாவளவன் தான் இருக்க மாட்டேன் என்று தெரிவித்துள்ளார். இதனால் டாக்டர் ராமதாஸ் அதிருப்தி அடைந்துள்ளார். திமுகவும் அவருக்கு குறைவான தொகுதிகள் தான் வழங்க முன் வந்துள்ளது. ஆகவே தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தப்படுவதாக கூறப்படுகிறது. இதை உறுதிப்படுத்தும் விதமாக பாமக எம்எல்ஏ அருள் தவெகவுக்கு ஆதரவாக பேசியுள்ளார். நடிகர் vijay முதலமைச்சர் ஆவதில் என்ன தவறுள்ளது என்று அவர் கேட்டுள்ளார். திமுக அதிமுகவுக்கு மாற்றாக தமிழக வெற்றி கழகம் வரலாம் என்று தெரிவித்துள்ளார். அதிக இளைஞர்களின் ஆதரவை கொண்ட தமிழக வெற்றி கழக தலைவர் vijay முதலமைச்சர் ஆவதில் தவறில்லை என்று கூறியுள்ளார். தமிழக வெற்றி கழகத்தை நடிகர் விஜயை குறைவாக எடை போடக்கூடாது என்று தெரிவித்துள்ளார். அவர் தமிழக வெற்றி கழகத்தை ஆதரித்து நடிகர் விஜயை ஆதரித்து பேசத் தொடங்கியுள்ளார். இது தவெகவுடன் டாக்டர் ராமதாஸ் பேச்சுவார்த்தை நடத்த ஆரம்பித்துள்ளதாகவே கருதப்படுகிறது.